சினிமால நெறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. அ கொஞ்சம் பிரபலம் ஆனோனே அரசியலுக்கு வரணும்னு நெனைக்கிறாங்க. அத பத்தி என்ன நெனைக்கிறீங்க?
அதே எம்ஜிஆர் அவர்கள் வந்து சினிமாவில் இருந்து தான் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் அவர் சினிமாவில் திமுகவில் அரசியலில் தான் இருந்தார்.
ஆ.
அதிமுக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். அவர் வந்து அரசியலில் தான் இருந்தார், திமுகவில் அரசியல்வாதியாக தான் இருந்தார்.
சரி.
அப்போ அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கினது அது கட்சியில் பிளவு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதனால தான் அவர் முதலமைச்சர் ஆக முடிஞ்சது. அவர் வந்து திமுகவுக்காரர், திமுககாரரை கட்சியை விட்டு குடும்பத்துக்காக கட்சியை விட்டு கருணாநிதி நீக்கினார்.
சரி. சரி.
அதனால் அவர் ஆட்சியை பிடிச்சிட்டார், முதலமைச்சர் ஆகிட்டார், திமுகவை தோற்கடிச்சிட்டார்.
ம். சரி.
அந்த கட்சியினுடைய பிளவு அது.
ம்.
அவர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனவர் இல்லை எம்ஜிஆர்.
ம், ம். சரி.
ஒரு அரசியல்வாதியாக இருந்து கட்சி உடஞ்சதுனால முதலமைச்சர் ஆனவர் தான் எம்ஜிஆர்.
சரி.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சினிமாவில் இருந்து அவர் ஆகிட்டார், அதே போல் நானும் ஆகிடுவேன் அப்படிங்க.
ம்.
அப்படி வேறு யாரும் ஆக முடியாது, அப்படி ஆ ஆகிறது கிடையாது தமிழ்நாட்டில், அது கிடையாது, ஆகலை.
ஆமா.
அப்படி சிவாஜி கணேசன் அரசியலில் இருந்தார், அவர் ஆகலை ஆகலை.
ஆமா. வந்தாரு.
அப்போ இவர் விஜயகாந்த் இருந்தார், வந்தார், ஆகலை.
கமல்.
அப்போ கமலஹாசன் வந்தார், திமுகவுக்கு ஒரு தினக்கூலியாக போயிட்டார் போயிட்டார்.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி வர்றாங்க.
இந்த இப்ப இப்ப விஜய் கூட வந்திருக்காருங்கய்யா.
வர்றாங்கன்னா எப்படி வர்றாங்கன்னா, எப்படின்னா இந்த மக்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரை தலைவராக்கலான்னுக்கிட்டு தேடுறாங்க அவங்க.
ம், ம்.
இந்த சினிமாக்காரங்க எல்லாம் கதாநாயகி தேடுவாங்க.
ம்.
ஒரு கதையை ரெடி பண்ணிக்கிட்டு கதாநாயகி யாரை போடலான்னு தேடுவாங்க.
சரி.
அது ஒருத்தர்கிட்டயா போய் கேட்பாங்க, நீ வரையாம்மா நீ வரையாம்மான்னு கேட்பாங்க. கேட்டு கண்டுபிடிக்கிறதா சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன்.
ஆமா. ம்.
நம்ம கதாநாயகியை தேடுற மாதிரி நம்ம ஆளுங்க நம்ம யார் தலைவராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தேடுறாங்க. தேடுனா அவங்க பொய் கதையில் தேடுறாங்க.
ம், ம்.
சினிமாங்கிறது ஒரு கதை தான்.
ஆமா.
அந்த கதையில் வில்லனை தேட மாட்டாங்க, ஹீரோவை தேடுறாங்க. அப்போ ஹீரோவுக்கு நல்ல குணம் இருக்கும், ஆனால் நடிக்கிற நடிகனுக்கு நல்ல குணம் இருக்காது.
படத்துல.
ஆனால் அவனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம், ம்.
அவன் எழுதி கொடுத்த வசனத்தை பேசுகிறான்.
அ அதான் படத்துக்கும் படத்துக்கும் கேரக்டருக்கும் சம்மந்தம் இருக்காது.
ஆமாம்மா, அவன் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறான்.
ம்.
அப்போ அந்த கதாநாயகனை நல்லவனாக காட்டியிருப்பாங்க, ராமனாக காட்டியிருப்பாங்க ராமாயணத்தில்.
ஆமா. ஆமா.
ஆனால் ராமனா நடிக்கிறவன் ராமனா?
இல்லையே.
அவன் கிடையாது.
ஆமா.
அவன் ராமன் மாதிரி ஏழு மரத்தை ஒரே நேரத்தில் அம்பில் வெட்டி விழுவான்.
ம்.
அப்போ நடிகன்ட்ட போய் அடுத்த வாட்டி ரெண்டு மரத்தை வீழ்த்த சொன்னால் வீழ்த்துவானா? வீழ்த்த மாட்டான். இவன் சும்மா விடுவான், மரத்தை வெட்டி விட்டுருவாங்க, அதை விழுந்த மாதிரி காட்டுவாங்க.
சரி.
இதில் மேஜிக்கில் காமிக்கிறது.
ம்.
ஆனால் மக்கள் அதை உண்மையாக நினைக்கிறாங்க. சிலர் அப்படி நினைக்கிறாங்க உண்மை, அதனால அந்த நடிகனை ஆக்கிட்டா அவன் நல்லது தான் பண்ணிடுவான் அப்படின்னு.
ம். நல்லா பண்ணுவாங்கன்ற எண்ணம் வந்துருது.
ஆனால் சினிமா நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், அந்த மக்கள்லாம் ஏமாளியாக இருக்கான், ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்குறான், வாங்கி நம்ம ரசிகனாக வேற வந்து நிற்கிறான், இதுங்களெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நாம் நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டோம்னா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க சினிமாக்காரங்க.
ம். சரி.
அப்படி நினச்சிக்கிட்டு தான் அவங்க அரசியல் சில அரசியல் சில சினிமாக்காரங்க அதெல்லாம் வேண்டாம், நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு உண்மையை சொல்லிடுறாங்க, வேண்டான்னு சொல்லிடுறாங்க.
ம். ஆமா.
அவங்கள நம்ம பாராட்டணும். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சினிமாவில் சம்பாதிச்சதுக்கு மேலே அரசியலில் சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தில் வர்றாங்க. இதே எம்ஜிஆர் திமுகவை விட்டு விலக்கப்பட்ட உடனே, தூக்கி எறிஞ்ச உடனே அவர் காமராஜர்கிட்ட போய் நான் உங்கள் கட்சிக்கு வந்துடுறேன்னாரு.
ம். ம், ம். சரி.
அப்போ காமராஜர் வந்து அப்படியெல்லாம் அரசியலை ப சினிமாவை பயன்படுத்தி அரசியல் பண்ணால் நான் விரும்பலை, நீங்கள் இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம், ம். சரி. அப்படி சொன்னாரா?
ஆமாம், அப்படி சொல்லிட்டார். அப்படி ஒரு செய்தி உண்டு.
ஆ.
நாம் நீங்கள் அதாவது அவர் அவர்கிட்ட இருக்கிறது அந்த சிம்ம சினிமா.
ஆமா.
இப்போ அந்த விஜய் ஒரு கூட்டம் போட்டாருன்னா அதில் வந்தது சினிமா ரசிகன் தான், விஜயை பார்க்குறதுக்கு வந்தான்.
ம். ஆமா. ஆமா.
ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஒருத்தன் வந்தான் அவன் வீட்டில் நாலு ஓட்டு இருக்கோங்கிறாங்க. அவன் ஒருத்தன் வந்திருப்பான், வீட்டில் போனவனும் அப்பா கொம்பு வெட்டி வச்சு முட்டு கீழே சாத்தியிருப்பார். எங்கடா போனேன், ஏன்டா போனேன் அப்படின்னு கேட்டிருப்பார்.
ஆமா.
அவர் ஓட்டு போடுவாரா இந்த பையன் சொல்லி? இந்த பையன் சொல்லி அவர் ஓட்டு போடுவாரா?
சரி.
அப்பா சொல்லி இவன் ஓட்டு போடுவானா? இவன் பையன் சொல்லி அப்பன் ஓட்டு போடுவானா?
அப்ப சொல்லு.
அப்படியெல்லாம் போட மாட்டாங்க.
ஆமா.
அது அந்த பசங்க சினிமா ரசிகைங்கிற முறையில் அது விஜயை பார்க்கலான்னு வந்திருப்பாங்க, அவ்வளோதான்.
வந்திருப்பாங்க.
வந்ததில் ஒரு நாலில் ஒரு ஓட்டு அவங்க போடலாம்.
ம்.
ஓட்டு இல்லாத பசங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க.
கரெக்ட்டு.
அப்போது இந்த மாதிரி சினிமா ரசிகர்கள்ங்கிறது வேற, அரசியல் ரசிகர்கள்ங்கிறது வேற. இப்போ மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு இருக்கிறது அரசியல் ரசிகர்கள், அவருக்கும் ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா.
எங்கே என்ன வரலையே உங்கள் தலைவர் எப்போ வருவார்னு கேட்குறாங்களே, அவருக்கும் ரசிகர்கள் இருக்காங்க.
கேட்குறேன், கேட்குறேன். ஆமா.
அப்போ அவங்க வந்து அரசியல் ரசிகர்கள். இது சினிமா. சினிமாவில் வந்த கூட்டத்தை கொண்டு போய் அரசியலில் கொண்டு காட்டிட்டா இப்போ ஏட்டு சுரக்கா சமையலுக்கு உதவுமா? ஏட்டில் இருக்கு, புத்தகத்தில் இருக்கு சுரக்கா, அதை போய் சமைச்சு குழம்பு வச்சு மத்தியானம் சாப்பிட முடியுமா?
ஆமா. சொல்லுங்க. முடியாது.
முடியாது. ஏட்டு சுரைக்காய் சமையலுக்கு உதவாது. அதுபோல் நம்ம சினிமா கவர்ச்சி அரசியலுக்கு உதவாது. இதுதான்.
நன்றி.